இது வந்து மகாகவி பாரதியார் அவங்க அத்தை வீடு இது. இங்கே வந்து ஒரு மூணு வருஷம் காசியில் வந்து அவர் வாழ்ந்திருக்காரு. இது அவருக்கான ஒரு நினைவு இல்லமாக இதை வந்து வச்சுருக்காங்க. லைப்ரரி, குட்டியாக ஒரு லைப்ரரி. இதில் அவரோட போன வருஷம் நான் வந்தேன், பார்க்க முடியல. இந்த வருஷம் நினச்சிட்டே வந்து நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம காசிக்கு வந்தால் ஸ்பெஷலாக நம்ம வாங்குகிற பொருள் எல்லாமே ரொம்ப தரமானதாக நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியாருன்னு சொல்லி இங்கே ஒரு கடை இருக்குது.
தனியா வந்துட்டாளா?
அதுக்கு பக்கத்தில் வந்து இங்கே ஒரு பாரதியோட
ஃபேனே இருக்கு, ஃபேன்ல
இருக்கு. அம்மா வணக்கங்கம்மா. பாரதியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுவார், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நாம் இன்னைக்கு நான் தனியாக காசிக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா பாரதியெல்லாம் அன்னைக்கே போட்ட உழைப்பு தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு இங்க தாங்கணும்.
இருக்கு. ஆனா ஆத்துக்குள்ளேயே போறோமா, ஆத்துக்குள்ள தான் இருக்கணும்.
இங்கேயும் ஆற்றுல தான் இருக்க முடியும். இப்போ எங்கேயா வெளியில போகணும்னு சொன்னா எப்படி போறது? நம்ம தாங்குறோம் மாமா. இந்த மே ஜூன் மாசம் ரொம்ப தாங்குறோம். வீட்டு ரொம்ப குளுமையா இருக்கா, அதனால வெளியில வந்தாலே உடம்புக்கு வருது. ஆத்துக்கு வந்தா அப்படியே சோர்ந்து போயிடுவோம். அதனால அவாய்ட் பண்ணுவோம். சாயந்தரம் தான் எங்கேயும் போவோம், போக மாட்டோம். இல்லாட்டா கிளம்பவே போயிடுவோம் எங்கேயோ போகணும்னா.
இது பீக்காதான் இருக்கு.
என்னமோ அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச அப்புறம் சாந்தமாவும் சொல்லுவா. அதுக்கப்புறம் ஜாஸ்தியா இருக்கு உள்ள. இப்ப இல்ல மெட்ராஸ்ல.